இன்றைக்கு மக்களிடத்தில் செல்கின்ற பொழுது எந்த அளவிற்கு வரவேற்பு இருக்கிறது அனைத்தையும் சொன்ன வாக்குறுதிகள் கடந்த தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிய தலைவர் நம்முடைய உயிரினமான தலைவர் தளபதியார் அவர்கள் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இன்றைக்கு பார்த்தால் திராவிட மாடல் ஆட்சி என்பது இன்றைக்கு இந்தியாவிற்கே மாநிலத்தினுடைய உரிமைகளையெல்லாம் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கும் தருகின்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் இந்தியா கூட்டணி உருவாகுவதற்கு காரணமாக இருந்த முதன்மையான தலைவர் நம் தலைவர் தளபதியார் அவர்கள் அவருக்கு நாமெல்லாம் வெற்றியை தேடித்தர வேண்டும் அதில் குறிப்பாக நான் எல்லா திட்டத்தையும் பற்றி சொன்ன ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இன்றைக்கு காலையில் வந்த விவசாயி தேனியில் இடத்தில் சொன்னார்கள் நூறு பேர் கலையெடுக்கிறார்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்று கேட்டேன் கேட்ட நேரத்தில் அவர்கள் சொன்ன பதில் நீங்கள் நால் நாள் வேலை கொடுக்கவில்லை என்றாலும் எங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு மகாராஜன் இருக்கிறார் அவர்தான் தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதியார் என்று ஒரு விவசாயி சொல்கிறார் ஆக இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த திட்டங்கள் எத்தனையோ திட்டங்கள் வரிசையாக சொல்லலாம் நேரமில்லை தலைவர் பேச வேண்டும் ஆகவே அத்துணை திட்டங்களையும் மாணவர்கள் வந்து எல்லா துட்டைகளையும் நிறைவேற்றி ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறார் இதைவிட பெரிய சாதனை இமாலய சாதனை நான்கு முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர் வரலாற்றிலே தமிழ்நாட்டின் வரலாற்றிலே நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு ஐந்தாவது வெற்றியையும் நாம் அவருக்கு கரங்களில் ஒப்படைக்க தயாராக இருக்கிறோம் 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 என்பதை மட்டும் நான் தெரிவித்து இந்த நல்ல ஒரு வரவேற்புரை ஆற்ற வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள கிளிக் பண்ணுங்க